அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நான் மகேஸ்வரன், நிறுவனர் மற்றும் செயலாளர், ஜோதி அருள் அறக்கட்டளை. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
Next, keywords. So keywords நான் ஆல்ரெடி வேரியபிள்ஸ் பார்க்கும்போதே சொல்லியிருக்கேன். ஸோ கீவேர்ட்ஸ்ன்றது ஒரு ப்ரீ டிஃபைன்டு வேர்ட். ஸோ அதுக்குன்ட்டு என்ன இருக்கும்னா அதுக்குன்னு வேலை இருக்கும். அதான் இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம்னா if, else, elif இங்கே கொடுத்துருக்காங்களே, இதெல்லாம் கீவேர்ட் தான். ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஒர்க் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து வேரியபிள் நேமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுதான் கீவேர்ட்ஸ். ஸோ கீவேர்ட்ஸ்ன்றது ப்ரீ டிஃபைன்டு வேர்ட் ஆல்ரெடி இருக்கும். ஸோ இதுக்கு இதுதான் வேலைன்ட்டு சொல்லி வச்சுருக்கோம், அதுதான் கீவேர்ட். ஸோ டோட்டலாக 34 கீவேர்ட்ஸ் இருக்குது பைத்தானில். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும் நம்மளுக்கு. ஸோ என்னென்னலாம் கீவேர்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் இதெல்லாம் வந்து பின்னாடி கிளாஸஸில் நம்ம பார்ப்போம். Okay, next operators. So operators என்ன? ஆப்ரேட்டர்ஸ்ன்றது ஒரு ஆப்ரேஷன், வேரியபிள்ஸ்லையோ இல்லை வேல்யூஸ்லையோ ஏதோ ஒரு அரித்மெட்டிக்கல் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் ஆப்ரேட்டர்ஸ். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஆப்ரேட்டர் அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர். அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர்ல நார்மலாக இருக்கிறது தான் addition, subtraction, multiplication, division, floor division, modulus, then exponent. Division தெரியும். இப்போ டிவிஷன்னா என்ன? நார்மலாக 4 டிவைட் பை 2னா ஆன்சர் என்ன? 4 by 2 equal to 2. ஓகேவா? இதுவே ஃப்ளோர் டிவிஷன்னா என்ன? டிவிஷனுக்கும் ஃப்ளோர் டிவிஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இப்போ இதுவே நான் 5 5 கொடுக்குறேன், 5/2ன்னு இருக்கு. 5/2னா ஆன்சர் என்ன? 2.5னு வருமா? டிவிஷன்ன்றது 2.5னு ரிட்டர்ன் பண்ணும். ஃப்ளோர் டிவிஷன் என்ன பண்ணணும்னா பாயிண்ட் வேல்யூவெல்லாம் ரிட்டர்ன் பண்ணாது. அப்போ என்னன்னு மட்டும் தான் ரிட்டர்ன் பண்ணும். 5/2னா நம்மளுக்கு ஆன்சர் என்ன வந்திருக்கும்? 2.5 தான் வரும். ஆனால் ஃப்ளோர் டிவிஷன் என்ன பண்ணணும்னா 2ன்னு தான் ரிட்டர்ன் பண்ணும். அதே மாதிரி மாடுலஸ். மாடுலஸ் என்ன பண்ணோம்னா ரிமைண்டரை ரிட்டர்ன் பண்ணும். அப்போ 5/2னா எனக்கு எத்தனை டைம்ஸ் வரும்? 2 times 4, 2 2s are 4. அப்போ 5 - 4 ரிமைண்டர் 1னா. ஸோ ரிமைண்டரை கொடுக்கறது தான் மாடுலஸ். எக்ஸ்போனன்ட்ன்றது பவர் மாதிரி. ஸோ 2 power 3, 4, 2 power 4 அந்த மாதிரி. ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பார்த்துருவோம். சரி, இப்போ என்கிட்ட ஏல 6ன்னு இருக்கு, பில 4ன்னு இருக்கு. இப்போ நான் பிரிண்ட்ல ஏ பிளஸ் பின்னு கொடுக்குறேன். சைஸ் மாத்திக்கலாம். ஓகே, ஏ பிளஸ் பின்னு கொடுக்குறேன். அப்போ ஆன்சர் என்ன வரும்? 10ன்னு வரும். வந்துடுச்சா? இதுவே பிரிண்ட் ஏ மைனஸ் பி, அப்போ ஆன்சர் 2ன்னு வந்திருக்கும். Print A into B, 6 4s are 24. Print A divided by B, answer என்ன? 6 divided by 4 வந்து ஏதோ பாயிண்ட்ல வரும், 1 பாயிண்ட் சம்திங், 1.5 வந்துருச்சு. இப்போ நான் இதுவே இந்த வேல்யூவே ஃப்ளோர் டிவிஷன்ல கொடுக்குறேன். ஏ ஃப்ளோர் டிவிஷன் பி. அப்பனா என்ன மீனிங்னா பாயிண்ட்டுக்கு முன்னாடி என்ன இருக்கு? 1. ஸோ அப்போ ஆன்சர் என்ன வரும் எனக்கு? 1ன்னு ரிட்டர்ன் ஆகும். தெரியுதா? ஸோ இதுதான் ஃப்ளோர் டிவிஷன்ன்றது. பாயிண்ட்டுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அது வரையே தான் ரிட்டர்ன் பண்ணும். Then modulus. So modulus of B. So எத்தனை டைம்ஸ் வரும்? 4 டைம்ஸ் வந்து 1. ஸோ அப்புறம் 6 - 4 2. அப்போ ரிமைண்டர் எனக்கு என்ன வரும்? 2ன்னு வரும். ஸோ இது ரிமைண்டரை கொடுக்கும். ஃப்ளோர் டிவிஷன் அண்ட் கோஷன்ட் வந்து கோஷன்ட்டை கொடுக்கும், மாடுலஸ்ன்றது ரிமைண்டரை கொடுக்கும். Okay, then exponent A star star B. அப்பனா என்ன மீனிங்னா 4 பவர் 6. அப்போ 4 பவர் 6ஓட வேல்யூ என்ன? 1296. So 4 power 6. So இதுதான் பேசிக் அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர். ஸோ இதெல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க.
So next assignment operator. So assignment ஆப்ரேட்டர்ல என்ன இருக்குன்னா equal to, plus equal to, minus equal to, then மேலே பார்த்தா எல்லா ஆப்ரேட்டர்ஸ் ஈக்குவல் டு. ஸோ இதுல என்ன மீனிங்னா பிளஸ் ஈக்குவல் டு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். ஈக்குவல் டுவோட வேலை என்ன? ரைட் சைடில் இருக்க வேல்யூவை வேரியபிளுக்கு அசைன் பண்றது ஈக்குவல் டு. இதுவே பிளஸ் ஈக்குவல் டு அதெல்லாம் என்னன்னா, இப்போ எனக்கு ஏவோட வேல்யூ 6ன்னு இருக்கு. இப்போ ஏவோட வேல்யூ நான் என்னன்னு மாத்திட்டேன்? 8ன்னு மாத்திட்டேன். இப்போ பிரிண்ட் ஏ கொடுத்தா நம்மளுக்கு என்ன பிரிண்ட் ஆகும்? 8ன்னு தான் பிரிண்ட் ஆகும். ஏன்னா ரெண்டாவது தான் நான் ஏவோட வேல்யூவை 8ன்னு மாத்திட்டேன். இப்போ நான் ஏலயே வந்து ஒரு +2வை ஆட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவோம்? A is equal to A plus 2ன்னு கொடுப்போமா? அப்போ நான் என்ன மீனிங்? ஏல ஆல்ரெடி 6 இருந்திருக்கு. இப்போ 6 + 2 8ன்னு மாறி இருக்கும். இப்போ ஏவை பிரிண்ட் பண்றேன். எனக்கு என்ன வந்திருக்கு? 8ன்னு வந்திருக்கு. இதுவே 2க்கு பதில் 4 கொடுத்தா 6 + 4 10ன்னு வந்திருக்கும். ஸோ ஒரே டைம்ல ரெண்டு சைடுமே ஒரே ஆப்ரேட்டர் ஒரே வேரியபிள் வருதுன்னா அப்ப நம்ம இந்த ஷார்ட் அண்ட் ஆப்ரேட்டரை யூஸ் பண்ணலாம். ஸோ பிளஸ் ஈக்குவல் டு இதே மீனிங் தான். அப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, இங்க ஏ வந்து எத்தனை வாட்டி கால் ஆயிருக்கு? இதே தான் நான் எழுதுறேன். ஏ வந்து 2 டைம் கால் ஆயிருக்கு. ஆனா இங்க எத்தனை ஒரே வாட்டி தானே கால் ஆயிருக்கு. ஸோ அதனால இது எஃபிஷியன்டா இருக்கு. ஸோ எப்பவுமே ரெண்டு சைடுமே ஒரே வேரியபிள் வருதுன்னா ஷார்ட் அண்ட் ஆப்ரேட்டரை இதை யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அதே ஆன்சர் தான் இங்க 10ன்னு தான் கொடுக்கும். ஓகேவா? இதுவே மைனஸ் போட்டா 6 - 4 2, answer be 2. Okay, so ஒரே வேரியபிள்லயே ரெண்டு சைடும் வரும்போது இந்த மாதிரி இந்த கம்பாரிசன் ஆப்ரேட்டரை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், அசைன்மெண்ட் ஆப்ரேட்டரை யூஸ் பண்ணிக்கிறோம். Then comparison operator it gives output like true or false தான் கொடுக்கும். அவுட்புட் ட்ரூனா ட்ரூன்னு கொடுக்கும், ஃபால்ஸ்னா ஃபால்ஸ்ன்னு கொடுக்கும். கண்டிஷன் நம்ம கொடுக்குற கண்டிஷன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிரிண்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன ஆப்ரேட்டர் இருக்கு நம்மளுக்கு? Equal to equal to. So equal to equal to என்ன செக் பண்ணோம்னா ரெண்டு வேல்யூமே ஈக்குவலான்னு செக் பண்ணணும். ஸோ நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன், இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம போடும் போது ஈஸியாக இருக்கும். கமெண்ட் பண்ணிடலாம். ஸ்லாஷ் மட்டும் கொடுத்தோம்னா அது கமாண்ட் ஆயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ரேட்டர் நம்மளுக்கு என்ன? கமாண்ட் லைன்ன்றது அந்த ப்ரோக்ராம்ல இருக்கும், பட் ஆனால் ப்ரோக்ராமர் ரீட் பண்ணாத அந்த லைன்ஸ் எல்லாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன? டபுள் ஈக்குவல் டுவா? இப்போ 5 டபுள் ஈக்குவல் டு 5. நான் என்ன சொல்றேன்? 5யும் 5யும் ஈக்குவல். அப்போ இது ட்ரூ தானே? அப்போ அவுட்புட் என்ன வரும்? ட்ரூன்னு வரும். தெரியுதா? ட்ரூன்னு வந்திருக்கா? இப்போ நான் என்ன கொடுக்குறேன்னா 5க்கு பதில் 4 கொடுக்குறேன். இப்போ என்ன வரும்? 5 equal to equal to 4, false. So ஃபால்ஸ்ன்னு வந்துருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் இதே ஸ்டேட்மெண்ட்டை நான் என்ன பண்றேன், இதே ஸ்டேட்மெண்ட்டை not equal டுல கொடுக்குறேன். Not equal 5 Not equal to 4. இப்போ என்ன வரும்? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கேன்? 5யும் 4ம் ஈக்குவல் ஈக்குவல் ஈக்குவல்னு சொல்லியிருக்கேன். அது ஃபால்ஸ். இப்போ என்ன சொல்லியிருக்கேன்? 5யும் 4ம் ஈக்குவல் இல்லைன்றேன். நான் சொல்ற ஸ்டேட்மெண்ட் ட்ரூ தானே? அப்போ அவுட்புட் ட்ரூன்னு வரும். Okay, then print greater, 5 is greater than 4. Condition true தானே? ஏன்னா 5 வந்து 4ஐ விட பெருசு. அப்ப இதுக்கு என்ன வரும்? ட்ரூன்னு வரும். வந்துருச்சா? நெக்ஸ்ட் 5 less than 4. இப்போ என்ன மீனிங்? 5 வந்து 4ஐ விட சின்னதுன்ற, 4ஐ விட சின்னதா இல்லை, அப்ப ஃபால்ஸ்னு வரும். ஓகே, அதாவது இந்த வாய் ஓப்பன்ல இருக்குல்ல, அந்த சைடு இருக்க வேல்யூ வந்து பெருசா இருக்கணும். ஓகே, இப்போ இந்த இதுக்கு என்ன வரும்? 5 greater than 5. இங்க என்ன சொல்றேன் நானு? 5 5 விட பெருசுன்னு சொல்றேன். இல்ல, தப்பு. எப்பவுமே 5யும் 5 ஈக்குவல் தான். 5யும் 5 5 விட பெருசு கிடையாது, அதே மாதிரி சின்னதும் கிடையாது. ஃபால்ஸ்னு வந்திருக்கா? தென் இதுவே இங்க கிரேட்டர் தானா ஈக்குவல் டுன்னு போடுறேன் இந்த ஆப்ரேட்டரை. அப்படின்னா என்ன மீனிங்னா, இந்த லெஃப்ட் சைட்ல இருக்க வேல்யூ இதை விட பெருசா இருக்கும், சின்னதா இருக்கணும், அப்படி இல்லைன்னா இதுக்கு ஈக்குவலா இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் கிரேட்டர் தானா இல்ல, சாரி, ஆமா, 5 வந்து 5ஓட கிரேட்டரா இல்ல, ஆனா என்னவா இருக்கு? ஈக்குவல் டுவா இருக்கா? அதுதான் மீனிங். அப்ப இதுக்கு என்ன வந்திருக்கும்? ட்ரூன்னு வந்திருக்கும். மாறி இருக்கா ட்ரூன்னு? நெக்ஸ்ட் அதே மாதிரி 6 less than or equal to 7ன்னு சொல்லியிருக்கேன். ஆனா இங்க பார்த்தோம்னா 6 வந்து 7ஓட லெஸ் தென், பட் ஆனா என்ன ஈக்குவல் டு கிடையாது. கரெக்டா? ஒன்னு 7ஆ இருக்கணும், அப்படி இல்லைன்னா என்னவா இருக்கணும்? 7ஓட லெஸ் தெனா இருக்கணும். அப்ப இதுக்கு என்ன வரும்? ட்ரூ வந்திருக்கா? ஓகே, இதுதான் வந்து comparison operator. Then logical operator. Logical ஆப்ரேட்டரா என்ன பண்ணும்னா நம்மளுக்கு ட்ரூ ஆர் ஃபால்ஸ் தான் ரிட்டர்ன் பண்ணும். But before the logical operator நம்ம ட்ரூத் டேபிளை படிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் அண்டோட ட்ரூத் டேபிள். அண்டுக்கு வந்து ஜஸ்ட் ரிமைண்டர் மல்டிப்ளேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 0னா ஃபால்ஸ், 1னா ட்ரூ. அப்போ அண்டில் என்னன்னா எல்லாமே ட்ரூவா இருக்கணும். எப்படின்னா 0 இன்டூ 0 எவ்வளோ? 0. 0 into 1 0. 1 into 0 0. 1 into 1 வந்தாங்க 1. இது மல்டிப்ளிகேஷன் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அண்டில் எல்லாமே ட்ரூவா இருந்தா மட்டும்தான் என்ன வரும்? அவுட்புட்டும் ட்ரூ. ஏபின்றது இன்புட், ஏ அண்ட் பின்றது அவுட்புட். ஓகே, ஸோ எல்லாமே ட்ரூ ஆனா மட்டும்தான் என்ன வரும்? ட்ரூன்னு வரும். ஒன்னுனா ட்ரூ. இங்க என்ன இருக்கு? ஒரு ட்ரூ ஒரு ஃபால்ஸ். ஆனா அவுட்புட் என்ன? ஃபால்ஸ். இதுதான் அண்ட் ஆப்ரேட்டர். Then R. R வந்து ஜஸ்ட் லைக் பிளஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னா 0 பிளஸ் 0 0, 0 plus 1 1, 1 plus 0 1, 1 plus 1 1. அதாவது ஒன்னு ட்ரூ ஆச்சுனாவே இங்க ட்ரூ, இங்க எப்படி ஒன்னு ஃபால்ஸ் ஆச்சுனாவே எல்லாமே ஃபால்ஸ், எல்லாமே ட்ரூ ஆனாதான் ட்ரூ. இங்க எப்படின்னா ஒன்னு ட்ரூ ஆனாவே எல்லாமே ட்ரூ. இங்க ஒன்னு ட்ரூவா ட்ரூ, இங்க ஒன்னு ட்ரூவா ட்ரூ, இங்க ஒன்னு ரெண்டுமே ட்ரூ, அதனால ட்ரூ. ஓகே, இது or operator. Then not. Not வந்து ரிவர்ஸ், அதாவது ஃபால்ஸ்னா அவுட்புட் என்ன வரும்? ட்ரூன்னு வரும். ட்ரூனா ஃபால்ஸ்னு வரும். இதுதான் not operator.
So இந்த தியரியை தான் என்ன பண்ண போறோம்னா நம்ம பிட்வைஸ்ல சாரி லாஜிக்கல்ல அப்ளை பண்ண போறோம். எப்படின்னு பார்த்துருவோமா?
ஸோ நான் ஜஸ்ட் இங்க ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்கேன். என்னது? 5 equal to equal to 4. Condition என்ன? ஃபால்ஸ். நான் என்ன வைக்கிறேன்னா அண்ட் ஆப்ரேட்டர் யூஸ் பண்றேன். And 5 equal to equal to 5. அண்ட்னா என்ன சொன்னேன்? ரெண்டுமே ட்ரூ ஆனா மட்டும் தான் ட்ரூ. ஃபர்ஸ்ட் இங்க என்ன ஆகும்? 5 equal to equal to 4. இங்கவே கண்டிஷன் ஃபால்ஸ். ஃபால்ஸ் ஆயிடுச்சா நெக்ஸ்ட் என்ன பார்க்கும்? அண்டு. ஒன்னு ஃபால்ஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன, இதை செக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒன்னு ஃபால்ஸ் ஆச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா என்னன்னு கொடுத்துருவோம், ஃபால்ஸ்ன்னு ரிட்டர்ன் பண்ணிடும். கரெக்டா? இது இப்ப இங்க என்ன பண்ணேன்னா இங்கேயும் 5 வைக்கிறேன். இப்ப என்ன மீனிங்? இங்கேயும் ட்ரூ, இங்கேயும் ட்ரூ. அண்ட் ஆப்ரேட்டர் என்ன? ரெண்டுமே ட்ரூ ஆச்சுன்னா மட்டும் தான் ட்ரூன்னு கொடுக்கும். அப்ப அவுட்புட் ட்ரூன்னு வந்திருக்கா? ரெண்டு மட்டும் தான் இல்லை, மூணும் வைக்கலாம்.
அண்ட் 5 கிரேட்டர் than 3ன்னு கொடுக்குறேன். ஆமா, 5 equal to equal to true, 5 வந்து true, 5 equal to equal to 5 true,
5 greater than 3 true, மூணுமே ட்ரூ. அப்ப அவுட்புட் ட்ரூன்னு வரும். ஒன்னு ஃபால்ஸ் ஆச்சுனாலும் ஃபால்ஸ்ன்னு தான் வரும். இப்போ இங்க லெஸ் தன்னு போடுறேன், ஃபால்ஸ்ல என்ன இருக்கு? ஃபால்ஸ்ன்னு வந்திருக்கா? இதுதான் அண்ட் ஆப்ரேட்டர். இதுவே ஆர் கொடுக்கலாம். ஸோ இதுவே ஆறா இருந்தா என்ன நடக்கும்? ட்ரூன்னு ரிட்டர்ன் பண்ணிடும். ஏன்னா ஒரு கண்டிஷன் ட்ரூனாவே ட்ரூ தான். இங்க என்ன இருக்கும்? ட்ரூ. ஸோ இது ட்ரூனாவே எல்லாமே ட்ரூ தான். ஸோ இப்போ இங்க இது எடுத்துடலாம் நம்ம. இப்போ 5 equal to equal to 5 or 5 equal to equal to 5, ரெண்டு கண்டிஷனுமே ட்ரூ, அதனால ட்ரூன்னு வந்துடும். இப்போ நான் ஒரு கண்டிஷனை ஃபால்ஸா மாத்துறேன். இங்க நான் 7 வைக்கிறேன். இங்க ட்ரூ, இங்க ஃபால்ஸ். பட் ஆர்ல என்ன? ஒன்னு ட்ரூ ஆனாவே ட்ரூ தான். ஓகே, ட்ரூன்னு வந்துருச்சா? Next not. இப்ப இதோட வேல்யூ என்ன? ஆக்சுவலா 5 equal to equal to 5ன்றது true, answer ட்ரூவா? பட் நான் இதுக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ண போறேன்னா நாட்டை இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அப்படின்னா என்ன ஆகும்னா ட்ரூவை என்ன ஃபால்ஸ் ட்ரூன்னு இருந்திருக்கா, இப்போ என்னன்னு வந்துடும் நம்மளுக்கு அவுட்புட் ஃபால்ஸ்ன்னு வரும்.
அதுதான் இதுதான் வந்து லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ். ஓகே, ஸோ இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஐடென்டிட்டி அண்ட் மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் வந்து நம்ம லிஸ்ட்
பார்த்துட்டோன்னே பார்ப்போம். ஓகே, லாஸ்டா பிட்வைஸ். ஸோ பிட்வைஸ்ல என்ன இருக்கு? So bitwise same like logical மாதிரி தான் ஒர்க் ஆகும் போது. பட் ஆனா இங்க என்னன்னா இங்க கம்பாரிசன் அண்ட் லாஜிக்கல் வந்து நம்மளுக்கு என்ன கொடுக்குது? ட்ரூ ஆர் ஃபால்ஸ்னு அவுட்புட் கொடுக்குது. பிட்வைஸ் அப்படி கொடுக்காது, ஒரு நம்பரை தான் அவுட்புட்டா தரும். ஸோ நம்ம ஆல்ரெடி அண்டுக்கான ட்ரூ டேபிள் பார்த்தாச்சு, நாட்டுக்கான ட்ரூ டேபிள் நம்மளுக்கு தெரியும். சாரி, இது நாட் கிடையாது, ஆர். ஆருக்கான ட்ரூ டேபிள் தெரியும். எக்ஸ்ஆருக்கு என்னன்னு பார்க்கணும். ஸோ எக்ஸ்ஆர் என்னன்னா, எப்ப ரெண்டு இன்புட்டும் சேமா இருக்கோ அப்ப அவுட்புட் ஃபால்ஸ். இங்க என்ன இருக்கு? எல்லா இன்புட்டும் 0 0ன்னு இருக்கா? அதாவது ஃபால்ஸ் ஃபால்ஸ்னு இருக்கா? இங்க என்ன இருக்கு? எல்லா இன்புட்டும் ட்ரூ ட்ரூன்னு இருக்கா? இப்போ அவுட்புட் will be false. சேமா இருந்தா ஃபால்ஸ், டிஃப்ரெண்டா இருந்தா ட்ரூ. தெரியுதா? ஸோ இங்க டிஃப்ரெண்டா இருக்கு, ட்ரூன்னு வந்திருக்கு. சேமா இருக்கு, ஃபால்ஸ். இதுதான் எக்ஸ்ஆர். ஓகேவா? ஸோ இதுக்கு இப்போ எக்ஸ்ஆர் போடணும்னா நான் சிம்பிளை மட்டும் யூஸ் பண்ணா போதும். நம்மளுக்கு என்னென்ன சிம்பிள்? அண்டுக்கு ஆம்பர்சண்ட் சிம்பிள், ஆருக்கு ஸ்லாஷ், எக்ஸ்ஆருக்கு இங்க. ஓகே, ஸோ இப்போ நான் பிரிண்ட்ல I give 15 and 2ன்னு கொடுக்குறேன். இப்போ என்ன வரும்னா எனக்கு ஏதோ ஒரு அவுட்புட் தான் வரும். ஓகேவா? ஸோ என்ன பண்ணுன்னா ஃபர்ஸ்ட் இது ஆக்சுவலி டைரக்டா அவுட்புட் கொடுத்துரும் நம்மளுக்கு. 0ன்னு அவுட்புட் கொடுத்துருச்சு. இதுவே ஆர் யூஸ் பண்ணா ஒரு அவுட்புட் வரும், 7 வந்துருச்சு. இதுவே எக்ஸ்ஆர் யூஸ் பண்ணா ஒரு ஆன்சர் 7 வருது. ஸோ எப்படி வரும்னா ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்கும் நம்ம பைனரி கண்டுபிடிக்கணும். ஸோ பைனரி கண்டுபிடிக்கிறதுக்கான ஸ்டெப்ஸை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். So how to find binary. ஒரு டெசிமல் நம்பருக்கு பைனரி எப்படி கண்டுபிடிக்கும்? இது டெசிமல் நம்பர், பைனரி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போமா? 2 ஆல எல்சிஎம் எடுக்கணும். எத்தனை டைம்ஸ்? 2 7s are 14. அந்த 14 இங்க எழுதியாச்சா? 14 மைனஸ் 15 ரிமைண்டர் எவ்வளோ? 1. Next 2 3s are 6, 6 minus 7 remainder 1. Then 2 1s are 2, 2 minus 3 remainder 1. So balance அப்படியே கீழே இருந்து எழுதுங்க, பேக்வர்ட். ஸோ டவுன்வர்ட்ல இருந்து அப்வர்ட் போங்க. 1 1 1 1. So base value எழுதுங்க. பேஸ் வேல்யூ என்ன? Start from 1. So அதோட டபுள் 2, 2ஓட டபுள் 4, 4ஓட டபுள் 8, 8ஓட டபுள் 16. 16 இங்க நம்மளுக்கு 0 கிடையாது, சும்மா நான் போட்டிருக்கேன். இப்போ எங்கெங்கெல்லாம் 8 1 பொசிஷன் ஆக்குபை பண்ணியிருக்கு நம்மளோட பேஸ் வேல்யூ. பேஸ் வேல்யூ எழுதும் போது கரெக்டாக பார்த்துக்கோங்க. 1, 1ஓட டபுள் 2, 2ஓட டபுள் 4, 4ஓட டபுள் 8. இங்கேருந்து லாஸ்ட்ல இருந்து தான் எழுதணும், ஃபர்ஸ்ட்ல இருந்து எழுதிடாதீங்க. இப்போ எங்கெல்லாம் பொசிஷன் நம்மளுக்கு 1 இருக்கு? 8 4 2 1. எல்லாத்தையும் ஆட் பண்ணா என்ன வரும் நம்மளுக்கு? 15 வருது. கரெக்டா? ஸோ கரெக்டானு செக் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இதை வச்சு தான் நம்ம ஆக்டிவேட் பண்ண போறோம். ஓகே, அதே மாதிரி இன்னொரு நம்பருக்கு பார்க்கலாம், 12. ஸோ 12க்கு என்ன? 12 divided by 2, 12 6 are 12, 12 minus 12 0. Next 2 3 are 6, 6 minus 6 0, 2 1s are 2, 2 minus 1. இப்போ 1 1 0 0 இருக்கா? இப்போ பேக்வர்ட்லேருந்து பேஸ் வேல்யூ 1 2 4 8. இப்போ எங்கெங்கெல்லாம் 1 இருக்கு? 8 and 4 மட்டும்தான். அப்போ 1 + 1, சாரி 8 + 4 12. கரெக்டா? இவ்வளோதான் பேஸ் வேல்யூ. ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சதுன்னா 5 and 2 தான் நம்ம இன்புட்டாக கொடுத்தோம். இப்போ 5க்கு ஃபர்ஸ்ட் நம்ம பைனரி கண்டுபிடிக்கணும்.
எப்படி கண்டுபிடிக்கலாம்? 5 divided by 2. எனக்கு ரிமைண்டர் என்ன வந்திருக்கும்? ஆக்சுவலி
5 2s R தான் 4, கரெக்டா? அப்போ எனக்கு 4ன்னு இருந்திருக்கும். அப்போ 4 மைனஸ் 5 எனக்கு ரிமைண்டர் என்ன வரும்? 1. மைனஸ்லாம் இல்லை, ப்ளஸ்லேயே போட்டுக்கோங்க. Okay, next 2 divided by 2 எத்தனை டைம்ஸ்? ஆக்சுவலி 1 டைம்ஸ் வந்து 2. ஸோ எனக்கு 2 ones are 2 carry ஆயிடும். அப்போ என்ன மீனிங்? எனக்கு 2ல 2 போயிடுச்சு. அப்போ ரிமைண்டர் என்ன வரும்? 0. அப்போ 5ஓட பைனரி எப்படி எழுதணும்? பேக்வர்ட். ஸோ டவுன்ல இருந்து அப் எப்படி எழுதுவீங்க? 5ஓட binary 5 is equal to 1 0 1. இப்போ இதுக்கு பேஸ் வேல்யூ எழுதணும்னா இங்க என்ன வரும்? பேஸ் வேல்யூ 1 2 4 2 1. எங்கெங்கெல்லாம் 1 இருக்கு? Fourth position plus first position. அப்போ 4 + 1 5 கரெக்டாக தான் இருக்கு. நெக்ஸ்ட் இதே மாதிரி 2க்கு போடுவோமா? 2க்கு பைனரி என்ன? 2 டிவைடட் பை 2 எனக்கு ரிமைண்டர் 0. அப்புறம் 2 ones are 2. அப்போ 2ஓட பைனரி என்ன? கீழே இருந்து எழுதணும்னா 1 0, கரெக்டா? 1 0. ஸோ பேஸ் வேல்யூ என்ன? 2 and 1. எந்த பொசிஷன்ல மட்டும்தான் 1 இருக்கு? 2 பொசிஷன்ல மட்டும்தான். ஸோ அதை எழுதியாச்சு. நம்மளுக்கு 5க்கு என்ன கிடைச்சது? 1 0 1. அப்ப அந்த 5ஓட வேல்யூவை நான் இங்க எழுதுறேன். 5க்கு என்ன கிடைச்சதுன்னா 1 0 1. 2க்கு என்ன கிடைச்சது? 0 1 0ன்னு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம நார்மல் அடிஷன் எழுதுற மாதிரி எழுதிக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்? அண்ட் ஆப்ரேட்டர் பண்ண போறோமா? அண்ட் ஆப்ரேட்டர் பண்ணா நம்மளுக்கு என்ன டோட்டல் ஆன்சர் என்ன வரும்? Actual answer. So first லாஸ்ட்ல இருந்து எழுதும். இங்க என்ன இருக்கு? இங்க இருந்து எழுதலாம். ஸோ இங்க ஒண்ணுமே இல்லையா? இங்க 0, இங்க எதுவுமே இல்லைன்னா கன்சிடரேஷன் 0 1 and 0. என்னது? அண்ட் ஆப்ரேட்டர். 1 இது ட்ரூ, இது ஃபால்ஸ். அப்ப output false. Next false true, அப்ப ஆன்சர் ஃபால்ஸ். இங்க எல்லாம் ஒன்னு ஃபால்ஸ் ஒன்னு ட்ரூ,
அப்போ ஆன்சர் ஃபால்ஸ். எனக்கு எல்லாத்துலயுமே 0 தான் வந்திருக்கு. பேஸ் வேல்யூ எழுதினாலும் ஒண்ணுமே டேலி ஆகாது. ஸோ நம்மளுக்கு அவுட்புட் என்ன வந்தது? 0 வந்ததா? அண்டு போடும்போது 0 ஆச்சா? இதுதான். இதுவே ஆர் போட்டா நம்மளுக்கு என்ன வருது? ஆர் போட்டா 7 வந்தது, கரெக்டா?
7 வந்து. ஸோ இதே நம்ம ஆர் போட்டு ட்ரை பண்ணுவோம். ஸோ ஆருக்கு ஆன்சர் என்ன? அதே இங்க 0 இருக்கா? அப்போ 1 0 1 ட்ரூ ஆனாவே ட்ரூ, கரெக்டா? ட்ரூ. இங்கேயும் 1 ட்ரூ ட்ரூ,
இங்கேயும் 1 ட்ரூ ட்ரூ. இப்போ பேஸ் வேல்யூ எழுதுனா இதோட பேஸ் வேல்யூ 4 2 1. எனக்கு எல்லா போர்ஷன்லுமே 1 இருக்கு. அப்போ 4 + 2 6, 6 + 1 7. ஸோ ஆன்சர் 7 கரெக்டாக இருக்கா? ஆன்சர் 7. ஓகே,
இதுதான் பைனரி இருக்கு. ஸோ இதை மாதிரி நான் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் தரேன், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.